பக்கத்துல உள்ள ஒரு துணை முதல்வர் இன்னைக்கு பேசுறான் தெரியுமா? ஆர் எஸ் எஸ் உருவாக்கியவன், ஆர் எஸ் எஸ் உருவாக்கிய ஒரு சங்கி இன்னைக்கு துணை முதல்வர் பக்கத்து மாநிலத்தில் இருக்குது. அது பேசுது இன்னைக்கு சனாதனத்தை பத்தி. ஆனா சனாதனம் என்னன்னு தெரியாம பேசுது, அதுதான் பிரச்சனை. சமம். ஏன்னா பார்ப்பனியத்தின் ஊடகங்கள் தான் இன்னைக்கு நிறைஞ்சு நிக்குது. பரப்புவதற்காக நிறைய எக்கச்சக்கமா மணிமொழியில வாங்கி குவிச்சிருக்கலாம். அப்படி ஊடகங்கள் இருக்குது. நல்ல வாய்ப்பா இன்னைக்கு ஒரு ஒரு கதவு இந்த பக்கம் ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்குது. யூடியூபர்ஸ் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களாம் அழகா வந்துட்டு. ஏன்னா நம் எண்ணம் என்ன எந்த அளவுக்கு இருக்குதோ அதே தான் அவங்களுக்கும். இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுதான். ஆனா நான் சொல்ற ஊடகங்கள் வேற. ஒண்ணும் இல்லை. இனி அவனை ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுறா பாத்துக்கலாம். அவனே ஏதாவது ஒரு பேட்டிக்கு கூட்டத்துக்கு எவனா கூப்பிடு, கூப்பிடு இருக்கும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏன்னா இப்ப சொன்ன இல்லையா, ரெண்டு பேரும் மேல எனக்கு ஒரு சரியான கோபம் இருந்தது. வேற யாரும் இல்லை, நம்ம மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் மீதும், இனி நாங்கள் யாரை குறிப்பிட்டு பேசுகிறோமோ அந்த நாயை நீங்கள் அழைக்கக்கூடாது. அப்படி அழைத்தால் கண்டிப்பாக அது வேற மாதிரிதான் போகும். இல்ல அது எப்படித்தான் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அழைச்சு பாரு. நான் சொல்றதுக்காக வேண்டி அந்த ரேட்டிங் ஏத்துறதுக்காண்டி கூப்பிடுவான், அவன் கூப்பிடத்தான் செய்வான். முதல்ல நீ கூப்பிடு, ஆனா அதை அறிவிச்சு செய்யு. அறிவிச்சிரு, அர்ஜுன் சம்பத் கலந்து கொள்கிறார் அப்படின்னு அறிவிச்சிரு, அன்னைக்கு பார்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு மாநாட்டுக்கு கூட கூப்பிட்டிருந்தோம் சுல்தானை பற்றி. ஒரு அரிய செய்தி, அற்புதமான செய்தி. அவருக்கு நன்றி. சூர்யா சேகர்கிட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொன்னேன், சூர்யா வர்ற அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, சூர்யா கிருஷ்ணமூர்த்தி சூர்யா சூர்யா அதிகமா இருக்கிறதுனால கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். கண்டனத்துல போடுறவன் தொடக்கம் வர போட்டான், உனக்கு அதுக்கே கண்டனம் தான். கொங்கண கொடுக்கா இல்ல. ஏதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ரெண்டு பேர் மேல ஒரு சரியான கோபம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். மற்ற அதை பேசுவதற்கு முன்னாடி இப்படி ஒரு கருத்துக்கு கருத்தா இல்லாம எதிர்கருத்து ஒரு பேசுற நிலைமையில் இருக்கும் பொழுது இது சரியில்லையே, இந்த சமுதாயத்துக்கு சரியில்லை, எதிர்த்து பேசணும், கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஏன் இதை ஒரு பாராட்டாக வச்சுக்க கூடாது? இருக்குல்ல, இந்த புள்ள நின்னல்ல தைரியமா மவனை வாடா அப்படின்னு சொல்லி அந்த பார்வை இருக்குல்ல, ஒரு ஒரு அசைவே கிடையாது. அப்படியே நம்ம வேற யாராவது நம்ம வீட்டு பெண் பிள்ளை கூட கொஞ்சம் அப்படியே அச்சமா பின்னாடி போவாங்க. அப்படியே நிக்குது நம்ம பிள்ளை. ஆசிரியர் ஐயா வந்து சொன்ன இல்லை, ஒரு துணை புரட்சியாளர்னு ஒரு மாபெரும் நம்ம தாய் கழகத்துல வந்து ஒரு துணை புரட்சியாளர் ஒரு பெரிய பதவியை கொடுத்தது. அதாவது அதுதான் பாருங்க. அப்போ இப்படி ஒரு தைரியமான, நான் நினைக்கிறேன், நம்ம குயிலியை பத்தி பேசுறோம், நம்ம வந்து வேலு நாச்சியாரை பத்தி பேசுறோம்னா அந்த ஒரு சாடை என்ன? அதனாலதான் சொன்னேன், உனக்கு பாராட்டுறா கண்ணு, நீ ஒரு பிள்ளை, உங்க பின்னாடி உனக்கு உனக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் என்பதை காமிப்பதற்குத்தான் அந்த கூட்டம். ஒண்ணும் இல்லை, இனி அவனை ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுறா பாத்துக்கலாம். அவனே ஏதாவது ஒரு பேட்டிக்கு கூட்டத்துக்கு எவனா கூப்பிடு, பொது இருக்கும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏன்னா இப்ப சொன்ன இல்லையா, ரெண்டு பேரும் மேல எனக்கு ஒரு சரியான கோபம் இருந்தது. வேற யாரும் இல்லை, நம்ம மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் மீதும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் மீதும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயா தொலைபேசி பண்ணி சிங்கரார் வாங்க நம்ம துணை முதல்வரை பார்க்கணும் போகணும் அப்படின்னாங்க. போனோம், போய் உட்கார்ந்துருந்தோம். அங்க பார்த்தா திருவிழா கூட்டமா இருக்கு, வந்துட்டு போயிட்டு வந்து போயிட்டு இருக்கிறாங்க. சரி நம்மன்றதுனால என்ன பண்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் ஆரா அமர பேசணுன்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி தோல்ல ஒரு கை திரும்பி பார்த்தா நான் மரியாதைக்குரிய பரந்தாமன். எனக்கு உண்மையிலே கோபம் வந்தது, கடும் கோபத்துல இருக்கேன் அப்படின்னு. அண்ணே என்ன அப்படின்னு, அவனை ஒரு அடி அடிச்சிருக்கோம் நம்ம அந்த நாயை விட்டுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாரு. அண்ணே இல்ல, அவர் சொன்ன வார்த்தை, ஆனா நான் எழுந்ததுக்கான காரணம் வேறு. அவன் வந்தான், ஷானவாஸ்க்கும் கோபம். ஷானவாஸ் எழுந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாருன்னா என்ன, நம்ம இந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி வேற மாதிரி கொண்டு வந்துடுவான் அவன். நான் எழுந்து நின்று முன்ன போனது காரணம் அதான். ஏன்னா ஷானவாஸ்க்கு கடுமையான கோபம். அப்பதான் சொன்னேன், நல்ல வேலை இந்த கோபத்தை தணிச்சிங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இயல்பு எனக்கு உண்மையிலே அவரை பார்க்கிற வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப கடுமையான கோபமா இருந்தது. இதுல பல காரணங்கள் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லுவோம்ல, எங்கேயாவது நம்ம கோபத்தை ஒண்ணு தணிக்கணும், ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப என் மகனுக்கெல்லாம் கோபம் வந்து என்ன செய்வாங்க, நேரா போய் ஒரு பெரிய ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுவான். அது ஒரு இயல்பு. நமக்கு வேற எதுவுமே இல்லை, இதுதான். இதுவே இல்லைன்னா அப்புறம் கை ஆயுதத்தை தான் தூக்கணும்.
அவன் எதிர்பார்க்கறது அதான் எதிர்பார்க்கிறான். நல்லா பாருங்க, அவன் எதிர்பார்க்கறது அதான் எதிர்பார்க்கிறான். அன்னைக்கு ஒருவேளை ஷானவாஸ் வேற மாதிரி பிரச்சனையில கோபத்துல கையை தொட்டு ஏதாவது கையை வச்சிருந்தாருன்னா அது என்ன ஆயிருக்கும்னா இந்து முஸ்லீம் கலவரமா கொண்டு வந்திருக்கும். அதுக்குத்தான் நாயாவே அலைகிறான், நாயை விட கேவலமா அலைகிறான். நாய் கூட இப்போ வந்து மனுஷங்களை பார்த்தா ஒதுங்கி போயிடுது முன்காலத்துல. இது நாயை விட மோசமான நாய். சரி, பார்ப்பனர்கள் சொல்லும் போது கோவம் வந்துச்சுல உனக்கு. இப்ப என் தம்பி பேசினான்ல, பார்ப்பன் பக்கத்துல உட்கார்ந்திருக்கான், அவனுக்கு கோவம் வரலடா, உட்கார்ந்திருக்கான், அவனுக்கு கோவம் வரல. என்னடா யோசிச்சு பார்த்தா இந்த நாய் ஒரு தடவை பம்மி பம்மி பம்மிட்டு ஒண்ணு கேட்டுச்சு தெரியுமா, வீடியோவே வந்துச்சு. ஆஹ் சாமி நான் வீடு இல்லாம இருக்கிறேன், ஒரு வீடு வாங்கி வீடு கொடுத்தாங்களா? வாங்கி கொடுத்துருக்கானுங்க. சின்ன வீடு செட் பண்றதுக்காக வேண்டி. சின்ன வீடுனா சின்ன ஒரு சின்ன வீடு. நீங்க ஆமா, இந்த நாய்க்கு எங்க போகுது பாருங்க. எனக்கு உழைச்சு சம்பாதிக்காத நாய், உழைப்புனா என்னன்னு தெரியாது, வியர்வைனா என்னன்னு தெரியாது. அப்போ இந்த நாயை அடிக்கதானே வேணும். நாளைக்கு என் பிள்ளைகள் நிம்மதியா வாழணும், இந்த மாதிரி நாய்களை ஒழிச்சு கட்டித்தான் ஆகணும். நானும் இதுகிட்ட சொன்னேன், நம்ம அண்ணன் பரம்ப மரியாதைக்குரிய பரந்தாமன்ட்ட பேசும்போது, இந்த நாயை அடிக்கணும் அதான் சொன்னாரு. இந்த நாயை அடிச்சு யானை நம்மளே பீய நாயும் அடிப்பானே பீயும் அழுவானே, இது நம்ம நாயில தெரியாம இந்த மாதிரி உழவு பண்ணிட்டு இருக்குது, காசுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு. வேதனையான விஷயங்க. ஆனா இப்போ எல்லாத்துக்குமே சுபவியுடைய மாணவர்கள்லாம் எல்லா நேரத்தையும் பொறுத்து போயிடுவாங்களா என்ன? எனக்கு கூட நான் வரும்போது சொன்னேன், இந்த நட்பு கழகத்துக்கு ஒரு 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 இயக்கம் ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. நான் பேசாம இப்போதைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த தலைவர் பொறுப்பு தூக்கி இப்படி வச்சிடுறேன். இந்த பொறுப்பு துறப்புன்னு போடுறாங்கல்ல, எங்க உமா கரெக்டா சொன்னுச்சு, பொறுப்பு துறப்பு போடுறாங்க, தூக்கி வச்சிடுறேன். இது முடிச்சதுக்கு அப்புறம் தூக்கி நான் மாட்டிக்கிறேன், முடிஞ்சு போச்சு. மாவனம் என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் நாங்கள் பேசுபவர்கள் மட்டுமல்ல, நான் சத்தியமா சொல்றேன், பேசுபவர்கள் மட்டும் இல்லை. நான் மட்டும் ஐயா பேராசிரியர் சுபவி கிட்ட வரல, இந்த பேரவைக்கு உள்ள வரல அப்படின்னு சொன்னா நான் எந்த ஜெயில எங்க இருப்பேன்னு யாருக்குமே தெரியாது. நான் ஈழத்துக்காக வேண்டி ஓடிட்டு இருந்தோம். எண்பத்தி மூணுல இருந்து ஓடின ஓட்டம் ஏதாவது இழக்கக்கூடாதெல்லாம் இழந்திருக்கும். கிடைக்க வேண்டிய அரசு வாய் அரசு வேலைவாய்ப்பை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம், எக்கச்சக்கம். ஆனால் ஒரு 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 அந்த ஈழத்துக்காக வேண்டி ஒரு மண்ணும் செய்யாத இன்னைக்கு நான் தான் நான் பேசிட்டு இருக்கும் போதுதான் நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இவன் வேற எங்கேயும் இந்த இவனை இந்த கண்டன கூட்டம் போட்டு வேற எங்கேயும் திசை மாறிடக்கூடாதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். வேற எங்கேயும் கூட போயிடக்கூடாது.
ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம இவ்வளவு வரைக்கும் ஓடுறோம். இன்னைக்கு திருநெல்வேலியில இருந்து மரியாதைக்குரிய சூர்யா சேகர் அங்க இருந்து ட்ரெயினை பிடிச்சி இங்கே ஓடி வந்து சில கூட்டங்கள் எப்படி கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் இப்படி ஒரு பேச்சாளர்கள், அறிவா அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் எல்லாம் வந்து பல ஊர்களுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போக்குவரத்து செலவுக்காக வேண்டி ஏதாவது கொடுப்பாங்க. ஆனா சில கூட்டங்கள் அவர்களே காசு கொடுத்து வேற வழி இல்லை அப்படின்னு சில கூட்டங்கள் இருக்கும். ஏய் எனக்கு ஒண்ணு வேணாம், நீ பாரு நான் வரேன் அப்படின்னு இருக்குல்ல. அப்படிலாம் விட்டுற மாட்டோம். நீங்க யாரும் நினைச்சிட வேண்டாம். இல்ல சொல்றேன், ஏன்னா இது இது அப்படியானதா அது. ஆமா ஆமா ஆமா, அதான் தெரிந்ததுனால தான் நான் சொல்றேன், தெரிஞ்சதுனால தான் நான் சொல்றேன். என் நண்பர்களே, நாம் பிள்ளைகளிடத்திலும் நம் பிள்ளைகளிடத்திலும் ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்ப நம்ம ஓடுற ஓட்டமும் பாடுற பாட்டும் எல்லாமே நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் சந்ததிகளுக்காகத்தான். ஏன்னா நாளைக்கு அவங்க நிம்மதியான வாழ்க்கை வேணும் என்பதற்காகத்தான் இந்த கோபம், இந்த இந்த ஏற்பாடு எல்லாமே. இதை குறைப்பதற்காக வேண்டிதான் இன்னைக்கு இவ்வளவும் நடக்குது. இப்போ பார்ப்பான்னு சொன்னதுனால அவனுக்கு கோபம் வருது. ஆனா பக்கத்துல பாப்பா உட்கார்ந்துருக்கான். ஆனா அந்த பாப்பாவுக்கு கோபம் வரல, அமைதியா உட்கார்ந்துருக்கான். ஒரு முடியல, அசையல. ஆனா இவனுக்கு கோபம் வருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு ஏவி விட்டு யோசிச்சு பாருங்களேன். அவன் பேச மாட்டேங்கிறான், அவன் என்னைக்குமே பேச மாட்டான். இப்படி தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பதான் அவனுடைய வேலை. என்னைக்கு உள்ள வர முடியல இல்லையா? அங்க பக்கத்து மாநிலங்களாம் வந்துட்டா தமிழகத்தில் நுழைய முடியலன்னா ஏன்? வரலாற்றை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆயிரம் சூர்யா ஜெயங்கள் இருக்காங்க, ஆயிரம் சூர்யா கிருஷ்ணமூர்த்திகள் இன்னைக்கு தோன்றாங்க. இன்னைக்கு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, எங்க இந்த தம்பி தேரடியா இருக்கட்டும், மில்டனா இருக்கட்டும், சும்மா பிச்சு வாங்குதுங்க பிள்ளைங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அந்த பிள்ளைங்கிட்ட. இப்ப மைனர்ல இருந்து எல்லாருமே. ஏன் இங்க வர முடியலன்னு கேட்டா, ஒரு தடவை நம்ம எலெக்ஷன் சமயத்துல நாங்க சுற்றுப்பயணத்துல இருந்தோம். அப்போ நாங்க பேசி முடிச்சுட்டு அறைக்கு வந்ததுக்கு வரும்போது டிவியில செய்தி பார்த்தோம். ஒரு பெரிய வாகனம், அந்த வாகனத்துல முழுக்க முழுக்க பூ, அந்த வாகனத்துடைய ஒரு சிறு பகுதி கூட தெரியாத அளவுக்கு ஜோடனை பண்ணி வருது. அதுல ரெண்டு உருவம் நிக்குது. அந்த உருவம் வந்து எதுக்கு வந்திருக்குன்னா ஓட்டு கேட்க வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்குங்க? ஓட்டு கேட்க வந்திருக்குங்க. தாமரைக்கு ஓட்டு கேட்க வந்து டி நகர்ல. எனக்கு அது தெரியாது உண்மையில. நான் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா, அன்னைக்கு தான் ஐயா மரியாதைக்குரிய மறைந்த ராம ஐயா வீரப்பன், ராம வீரப்பன் அன்னைக்கு தான் இறந்தது அன்னைக்கு. சரி, அவரை தான் வச்சு கொண்டு போறாங்களோ அப்படின்னு சத்தியமா நான் நான் ஜோக்கு காண்டி சொல்லல. ஏன் ஆமா அப்படிதான் வரும் அதுல அன்னைக்கு அந்த தினத்துல அவன் வர தோணு பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு. கை இப்படி காமிக்க முடியாது தெரியுமில்ல. ஏன்னா நீங்க இப்படி காமிச்சா ரெட்டைலைக்கு போயிடும், காமிக்க முடியாது. இப்படி காமிச்சா காங்கிரஸ்க்கு காமிக்க முடியாது. இப்படி வீச்சு காமிச்சாலும் சூரியனுக்கு காமிக்க அவனை இப்படியே கட்டிட்டு வரானுங்க ரெண்டு பேரும். எப்படி தமிழகம் வச்சிருக்கு பாத்தீங்களா அவனை? இந்த காண்டு அவங்களுக்கு.
எக்காலத்திலும் வெற்றி பெற முடியாது. இன்றல்ல என்றுமே பிற்காலத்திலும் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்க இப்போ ஓடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஓட்டம் அதுதான். இப்ப திராவிட நட்பு கழகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து திங்கிறாரு, ஓடு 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 என்று அந்த கயிறை ஐயா கட்டியா பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மிதமிஞ்சியும் ஓடிவிடக்கூடாது, தொய்வாகவும் இருந்து விடக்கூடாது என்பதற்கு அந்த கயிறு ஐயா கிட்ட இருக்கு. அப்படித்தான் இருக்கணும். இன்னைக்கு கூட இவன் ஏன் எனக்கு கண்டனம் கொடுத்து போட்டா இன்னும் அதிகமான கோபமா பேசிடுவாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் எனக்கு தொடக்க வரையில போட்டுக்காட்டு அப்படித்தான் நினைக்கிறேன் நான். ஐயாவும் அப்படித்தான். நான் இன்னொன்னு சொல்லிட்டேன், ஐயா இன்னைக்கு வரதா இருந்தா டே நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஆமா ஐயா எங்க ஏன்னா நான் உசுரா நேசிக்கிற மனுஷன், அவர் மட்டும் இல்லைன்னா நான் இல்லை. அப்படிப்பட்ட மனிதரை வைத்துக்கொண்டு நம்ம பேச முடியாது, என் கோபத்தை வெளிக்காட்டிக்க முடியாது. இல்லைன்னா நான் ஏதாவது வெடிச்சு வேற மாதிரி கூட ஆயிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம் இருக்கலாம். ஏன்னா எப்போதுமே இப்ப சுப மாணவர்கள் வந்து ஒரு கருத்து கருத்து பரப்பு இயக்கம் எல்லாம் சரிதான், எங்களுக்கும் கை இருக்கு, எங்களுக்கும் வாய் இருக்கு. நான் நினைக்கிறேன் சில விஷயங்கள்லாம் நம்ம வேணாம். ஏன்னா ஒரு கூட ஒரு பொறுப்புக்கு தலையில சொல்றது நம்ம ரொம்ப வித்தியாசமா பேசிடக்கூடாது. எச்சரிக்கை தான். இது யாருன்னு கேட்டா ஊடகங்களுக்கு, ஊடகங்களை மதிக்கிறவன் நான். ஆனா பின்னாடிதான் சொல்லுவீங்க அப்படின்னா அது பிணத்துக்கு சமானம். பிணத்தை பிச்சு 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 சாப்பிடுறது இல்லை, அதுக்கு சமானம். ஏன்னா பார்ப்பனியத்தின் ஊடகங்கள் தான் அன்னைக்கு நிறைஞ்சு நிக்குது. பரப்புவதற்காக நீ நிறைய எக்கச்சக்கமா மணிமொழியில வாங்கி குவிச்சிருக்கலாம். அப்படி ஊடகங்கள் இருக்குது. நல்ல வாய்ப்பா இன்னைக்கு ஒரு ஒரு கதவு இந்த பக்கம் ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்குது. யூடியூபர்ஸ் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களாம் அழகா வந்துட்டு. ஏன்னா நம் எண்ணம் என்ன எந்த அளவுக்கு இருக்குதோ அதே தான் அவங்களுக்கும். இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுதான். ஆனா நான் சொல்ற ஊடகங்கள் வேற. இனி நாங்கள் யாரை குறிப்பிட்டு பேசுகிறோமோ அந்த நாயை நீங்கள் அழைக்கக்கூடாது. அப்படி அழைத்தால் கண்டிப்பாக அது வேற மாதிரிதான் போகும். இல்ல அது எப்படித்தான் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அழைச்சு பாரு. நான் சொல்றதுக்காக வேண்டி அந்த ரேட்டிங் ஏத்துறதுக்காண்டி கூப்பிடுவான், அவன் கூப்பிடத்தான் செய்வான். முதல்ல நீ கூப்பிடு, ஆனா அதை அறிவிச்சு செய்யு. அர்ஜுன் சம்பத் கலந்து கொள்கிறார் அப்படின்னு அறிவிச்சிரு, அன்னைக்கு பாத்துக்கலாம். ஏன்னா இப்ப ஏன் இவ்வளவு கோபம் தெரியுமா? அன்னைக்கு மற்ற வேற விஷயங்கள் கூட பரவாயில்ல, உமா தம்பி சந்தானம் தான் சொன்னான். இப்ப நீங்க ஏன் அறிவார்ந்து பேசுறது? இன்னைக்கு பெண்கள் இப்பதான் வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. திராவிடம் என்னைக்கு இது வெளியே வந்து பெண்களுக்காக பெரியாரிலிருந்து இன்னைக்கு வந்து உழைச்சாங்களோ அதுல இருந்து இப்போ அப்படியே கிளம்பி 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 நிறைய இன்னைக்கு மதிவதனிகள் வெளியே வராங்க. அப்படி மதிவதனிகள் யாரும் வெளியில வந்துவிடக் கூடாது என்பதுக்கு தான் அவன் நோக்கம். அன்னைக்கு அவன் பண்ணதுக்கான காரணம் அதுதான். பெண்களை வந்து அவனுக்கு வந்து என்ன கேட்டா இன்னைக்கும் பெண்ணா பிறந்துட்டியா வீட்டுல இரு, அவன் தான் பிள்ளை பக்கிற மிஷின் மாதிரி, நீ வெளியிலே வரக்கூடாது. இந்த அந்த கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கானே. பக்கத்துல உள்ள ஒரு துணை முதல்வர் இன்னைக்கு பேசுறான் தெரியுமா? ஆர் எஸ் எஸ் உருவாக்கியவன், ஆர் எஸ் எஸ் உருவாக்கிய ஒரு சங்கி இன்னைக்கு துணை முதல்வர் பக்கத்து மாநிலத்தில் இருக்குது. அது பேசுது இன்னைக்கு சனாதனத்தை பத்தி. ஆனா சனாதனம் என்னன்னு தெரியாம பேசுது. அதுதான் பிரச்சனை. அதுதான் நான் கூட எழுதியிருந்தேன். இனி உன் வீட்டில் நீ இறந்துட்டா, இப்ப எழுதி வச்சிரு, நீ இறந்துட்டா உன் மனைவிய உடன்கட்டை ஏற வச்சிடணும். பவன் கல்யாண் இறந்துட்டா அவன் மனைவி இனிமேல் சுத்தி நிற்கிறாங்க யாராக இருக்காங்களோ தூக்கி போட்டுரு. அப்படி தப்பிச்சு வெளியே வந்தா கட்டையால அடிச்சு தூக்கி போடு. இது நடந்ததுனால சொல்றேன். ஆஹ் மாமன நீ மட்டும் கிறிஸ்டியானிட்டில கட்டிப்ப, எல்லாத்தையும் கட்டிப்ப, இங்க வந்து என்ன திமிரு இல்ல அது. இதெல்லாம் தவறு என்பதை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்குது. அங்க நில்லு, அதோட நில்லு. நீ அவங்களுக்கு கழுவி அவன் காலை நக்கி குடிக்கணும்னா குடிச்சுக்கோ, அது ஓ விருப்பம். நம்ம தமிழகம் அதற்கான மண் இல்லை. இங்கே பக்குவப்படுத்தப்பட்டிருக்கு. பெரியாரால், அண்ணாவால், தலைவர் கலைஞரால், இன்னைக்கு தளபதியால் இன்னைக்கு இது பக்குவப்படுத்தப்பட்டது. இந்த மண்ணுல வந்து சமத்துவம் தான், சமநீதி தான், அதை விட்டு வேற எதுவுமே இல்லை. நண்பர்களே, வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு செய்தியோடு, பேரவையும் சரி, திராவிட நட்புக் கழகமும் சரி, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் இறங்கிட்டோம். ஏற்கனவே ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி அதற்கான வேலைகள் நாங்கள் இறங்கிட்டோம். ஏன்னா இருபத்தி நான்கு தேர்தல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் தமிழர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு முக்கியம். அதை நோக்கி நாங்கள் இறங்கிட்டோம். நீங்களும் எனக்கு வாய்ப்புக்கு நன்றி.